எங்க அண்ணா, இனியா, சின்ன மருமகள் போன்ற பல சீரியல்களில் நடித்து புகழ்பெற்ற நடிகை தான் பானுமதி. இவர் தற்பொழுது தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த கசப்பான சம்பவங்களை பற்றி பல பேட்டிகளில் கூறி வருகிறார். அதுதான் சோசியல் மீடியாக்களில் வைரலாகி வருகிறது. நடிப்பது மட்டுமல்லாமல் அவ்வப்போது டான்ஸ் ஷோஸ்களுக்கு சென்று நடனமாடி வருகிறாராம் பானுமதி. அப்படி 15 வயதில் ஒரு ஷோவில் நடனமாடும் பொழுது அவருடைய கணவரான டான்ஸ் மாஸ்டர் ஒருவர் பானுமதிக்கு ப்ரப்போஸ் செய்து அந்த வயதிலேயே திருமணமும் நடைபெற்றது. 15 வயதில் திருமணமான பொழுது தனக்கு வெளி உலகம் பற்றி எதுவுமே தெரியாது. குடும்பம் என்றால் என்ன, குழந்தை என்றால் என்ன என்பதை பற்றி எதுவுமே தெரியாத பொழுது எப்படியோ 10 வருடங்கள் கணவருடன் குடும்பத்தை நடத்தி விட்டேன். 10 வருடத்துக்கு பிறகு என் கணவருக்கு மஞ்சக்காமாலை வந்தது. அவர் இறந்து போக அப்பொழுதுதான் வெளி உலகமே என்ன என்பதை பற்றி தெரிந்து கொண்டேன் என ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறாங்க. அந்த நேரம் அவரின் கணவர் வீட்டில் பானுமதி தான் அவருடைய கணவரை கொன்றார் என்றெல்லாம் பழி போட்டார்கள். அதனால் கணவர் வீட்டு உறவினர்களே வேண்டாம் என வந்து விட்டாராம். அவருக்கு 2 மகன்களா. இப்பொழுது வரை தனக்கு 2 மகன்கள் இருக்கிறார்கள் என்பதை பற்றி யாருக்குமே தெரியாதாம். ரகசியமாகவே வளர்த்து வந்தாராம் பானுமதி. அதற்கான காரணம், வெளியில் போகும் பொழுது பானுமதியும் அவருடைய மகன்களும் பார்ப்பதற்கு அக்கா தம்பி மாதிரி இருப்பார்கள் என்றும் அதை வெளியாட்கள் பார்க்கும் பொழுது வேற விதமாக விமர்சிப்பார்கள் என்ற காரணத்தினால்தான் தனக்கு மகன்கள் இருப்பதையே நான் மறைத்தேன் என கூறியிருக்கிறாங்க. இப்பொழுது 2 மகன்களில் ஒருவர் இன்ஜினியர் முடித்து வீட்டில் இருக்கிறாராம். இருந்தாலும் அவருக்கு இரண்டாவது திருமணத்திற்கான ஒரு ப்ரொபோசல் வந்திருக்கிறது. அதை இவர் சம்மதமும் சொல்லி இருக்கிறாரு. ஆனால் ப்ரொபோசல் செய்த நபர் 2 மகன்களை நான் பார்த்து கொள்கிறேன், ஆனால் குடும்பம், குழந்தை, கணவர் என்றுதான் இருக்க வேண்டும், வெளியில் நடனம் ஆட போகக்கூடாது என்றெல்லாம் கண்டிஷன் போட்டாராம். இருந்தாலும் அவரை திருமணம் செய்து கொண்ட பானுமதி இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அவரையும் பிரிந்து இப்பொழுது தனியாகத்தான் அம்மா, தங்கை, மகன்களுடன் வாழ்ந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுது. பல சீரியல்களில் நடித்து வரும் பானுமதி பெரும்பாலும் அம்மா, அக்கா கதாபாத்திரத்திலேயே நடித்து வருகிறார். தன் வாழ்க்கையில் தான் பட்ட கஷ்டங்கள், போராட்டங்கள் இவைகளை எல்லாம் தாண்டி என் மகன்களை நான் நல்லபடியாக வளர்த்திருக்கிறேன், அவர்களை பெருமைப்பட வைக்க வேண்டும் என ஒரு மேடைக்காக காத்து கொண்டிருக்கிறேன் என்றும் கூறியிருக்கிறாங்க. மேலும் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு செல்ல தயார் என்றும் பேசியிருக்கிறாங்க பானுமதி.